முதல்ல அதை விமானத்தை கண்டுபிடிக்கிறாரு, அதை ஓட்டுறவங்க அவங்களுடைய எண்ணம் உயர்வானதாக இருந்து அதை சிறப்பாக பண்ணும்போது பல பேருக்கு நன்மை இல்லைங்களா? இந்த ப்ரொஜெக்டர் கண்டுபிடிச்சதுனால பல பேருக்கு நன்மை, இந்த மைக்கை கண்டுபிடிச்சதுனால பல பேருக்கு நன்மை. இதில் எல்லாத்துக்கும் பின்னாடி யார் இருக்குன்னா ஒருத்தரோட எண்ணம் தானே இருக்குது. அப்போ தனி ஒரு மனிதனின் எண்ணம் உயர்ந்து அவங்க சமுதாயத்தில் சிறந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா பல பேருக்கு நன்மை தானே. இப்போ வேதாத்திரி மகர்ஷியின் எண்ணத்தின் உயர்வினால் இன்றைக்கி பல பேருக்கு பயிற்சி கொடுக்குறாருன்னா பல பேருக்கு அது நன்மை தானே. அதுதான் சமுதாயத்தின் வெற்றின்னு சொல்கிறோம். இதில் இன்னொன்று நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் யோசித்து ஒரு செயலை பண்ணுறது மட்டுமல்ல, என்னால் பண்ண முடியாத செயலை என் மனதினால் சமுதாயத்தில் இந்த மாற்றம்லாம் வரணும்னு நினைக்கிறதும் சமுதாயத்தின் வெற்றி. இந்த சயின்ஸ் புரியுதா பாருங்கள். இப்போ உலக அமைதிக்கு நான் ஐநா சபைக்கு போகிறேன்னா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் டெய்லி உலகம் அமைதியாகணும்னு நினைக்கிறதும் சமுதாயத்தின் வெற்றி தான். ஏன்னா நான் அதை விரும்புகிறேன்னு இயற்கை புரிஞ்சுக்கும். இப்போ நீங்கள் விரும்புகிறீங்க, நீங்கள் விரும்புகிறீங்க, நம்ம எல்லாரும் விரும்பினா தானே அந்த செயல் நடக்கும், அந்த மாற்றம் வரும். அப்போ சமுதாய மாற்றத்தை எனக்கு செயலாக பண்ண முடியல, எனக்கு பேச முடியல, எனக்கு பயம் இருக்குதுனாலும் பரவாயில்ல, மனதினாவது நான் என்ன பண்ணணுங்க, நினைக்கணும். இப்போ இந்த ப்ரொஜெக்டர் வரும்போது இந்த ரிமோட்டு கிடையாது. இதுதான் இப்போ நான் ஸ்லைடு மாற்றுறதுக்கு யூஸ் பண்ணுறேன். அப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் நெக்ஸ்ட்டுன்னு சொன்னால் அங்கே இருக்கிறவங்க தான் கீபோர்டில் மாற்றுவாங்க. அப்போ எங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். பல பேர் யூஸ் பண்ணுறவங்க போட்ட எண்ணத்தின் பிரதிபலிப்பு தான் இந்த ரிமோட். ஒரு பைக்காக இருந்தாலும் ஒரு செல்ஃபோனாக இருந்தாலும் அப்டேட் ஆகணும்னா யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணணுங்க, யோசிக்கணும். இது இன்னும் இப்படி இருந்தால் பரவாயில்ல, இது இன்னும் இப்படி இருந்தால் பரவாயில்லங்கிறதுனால தான் மாற்றம் வருது. இதே மைக்கே இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் வேறு மாதிரி கூட இருக்கலாம். இப்போ எனக்கு என்னென்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ அப்போ நான் பேசும்போதே நான் என்ன பண்ணுவேன், இது இப்படி இருந்தால் பரவாயில்ல, இது கஷ்டமாக இருக்கே யோசிக்கிறேன் பார்த்தீங்களா. அந்த தாட்டு தான் அந்த துறை சார்ந்தவங்கக்கிட்ட மாற்றத்தை கொடுக்கும். அப்போ இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஸ்லைடை முடியும் போது நீங்கள் எதை அதிகமாக பதிவு பண்ணுறீங்களோ அது உங்ககிட்ட, உங்கள் சந்ததிக்கிட்ட, உங்கள் சமுதாயத்தை மாற்றத்தை கொடுக்கும். இது சத்தியம்.